இவருடைய பெயர் கிருஷ்ணன். இவருக்கு 70 வயசு ஆகுது. இவருடைய சொந்த ஊர் பெருமாநல்லூர். இவர் தன்னோட குடும்பத்தோட மகிழ்ச்சியா தான் இருந்தாரு. ஆனா இவருடைய மனைவி 1.5 வருஷத்துக்கு முன்னாடி தவறியதால மனம் உடைஞ்சு போயிட்டாரு. இவருடைய மனைவியின் பிரிவு இவர்னால தாங்க முடியல. தனிமையிலேயே தன்னோட பசங்களோட கூட ஈடுபாடே இல்லாம இருந்தாரு. ஒரு நாள் திடீர்னு வீட்டை விட்டு கிளம்பி எப்படியோ Erode டை வந்து சேர்றாரு. கொஞ்ச நாள் தெரு ஓரங்களில தங்குறாரு. அப்புறம் சாலையில போறவங்க கிட்ட யாசகமா உணவு சாப்பிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்றாரு. ஆனா இப்போ அச்சயம் ஹோம்ல மகிழ்ச்சியா இருக்காரு. தன்னோட வேலையை தானே செய்யறது, புத்தகம் படிக்கிறது, செடிக்கு தண்ணி ஊத்துறதுன்னு மகிழ்ச்சியா இருக்காரு. இவரை பத்தி நம்ம அச்சயம் இணையதள பக்கத்துல பதிவு போட்டப்போ இவருடைய குடும்பம் நம்மள தொடர்பு கொண்டாங்க. இப்போ கிருஷ்ணன் தாத்தாவை மகிழ்ச்சியோட அவங்க குடும்பத்தோட அனுப்பி வைக்கிறதுல மகிழ்ச்சி கொள்கிறது அட்சயம் அறக்கட்டளை.